தேசிய வீடமைப்பு வேலை திட்டத்தின் மன்னார் மாவட்டத்தில் 300 பேருக்கான வீட்டுக் கடன் திட்டம் ஒன்று வழங்கி வைக்கப்பட்டது.
மன்னார் நகர மண்டபத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் வீடமைப்பு மற்றும் நிர்மாணத்துறை அமைச்சர் சஜித் பிரேமதாச பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். பாராளுமன்ற உறுப்பினர் கே கே மஸ்தான், மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர்.
යුද ජයග්‍රහණයෙන් පස්සේ රටේ ජනතාව බලාපොරොත්තු
யுத்த வெற்றியின் பின்னர் நாட்டு மக்கள் நல்லிணக்கம், சகோதரத்துவம், ஒருமைப்பாடு மற்றும் இனங்களுக்கிடையிலான ஒன்றிணைவை எதிர்பார்த்தனர். நாட்டில் சமாதானம் ஏற்படும் என மக்கள் எதிர்பார்த்தனர். எனினும் கடந்த அரசாங்கம் நல்லிணக்கத்தினை ஏற்படுத்தும் வகையில் செயற்படவில்லை. எனினும் இனங்களுக்கிடையில் பிரச்சனையை ஏற்படுத்தும் வகையில் அந்த அரசாங்கம் செயற்பட்டது. ஆயினும் நாட்டு மக்கள் புத்தியுடன் செயற்பட்டனர். நாட்டில் நல்லிணக்கத்தினை ஏற்படுத்த ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவை ஜனாதிபதியாக்கினர். அதற்காகவே ரணில் விக்ரமசிங்கவையும் வெற்றி பெற செய்தனர் என்பதனை இவ்வேளையில் கூற விரும்புகின்றேன்.
මැතිතුමාව දිනෙව්වා, අග්‍රාමාත්‍ය රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාව දිනෙව්වයි කියන එක මම සතුටින් මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරනවා.